Welcome back to Vinveli Paarvai. March 25, 2024 அன்று செக் குடியரசை சார்ந்த ஒரு விஞ்ஞானி சூரிய மற்றும் ஹீலியோஸ்பேரிக் அப்சர்வேட்டரி SOHO விண்கலத்தை பயன்படுத்தி அதில் உள்ள ஒரு படத்தின் மூலம் ஒரு வால்மீனை கண்டார். இது SOHO தரவை பயன்படுத்தி கண்டுபிடிக்கப்பட்ட 5000வது வால்மீன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வால்மீன் மற்ற வால்மீன்களை வேட்டையாடும் வகையில் வடிவமைக்கப்படவில்லை. SOHO விண்வெளியில் 28 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த மைல்கல்லை எட்டியுள்ளது. வால்மீன் என்பது பனி மற்றும் பாறைகளாலான ஒரு சிறிய உடலாகும். இது சூரியனை சுற்றி வர சில ஆண்டுகள் மட்டுமே எடுத்துக்கொள்கிறது. இது வால்மீன்களின் மாஸ்டன் குழுவிற்கு சொந்தமானது. இந்த குழுவானது வால்மீன் 96P மச்ஹோல்ஸ் உடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு 5.3 வருடங்களுக்கும் ஒருமுறை சூரியனுக்கு அருகில் மச்சோல்ஸ் செல்லும்போது SOHO இதை கவனிக்கிறது மற்றும் SOHO அவதானிப்புகளை பயன்படுத்தி குழுவை முதலில் அங்கீகரித்த மறைந்த விஞ்ஞானி பிரைன் மாஸ்டனின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளது. ஜோஹோவுடன் கண்டுபிடிக்கப்பட்ட 5000 வால்மீன்களில் 75 மட்டுமே மாஸ்டன் குழுவைச் சேர்ந்தவை. ESA ஐரோப்பிய விண்வெளி நிறுவனம் மற்றும் நாசாவின் கூட்டுப்பணியான SOHO December 1995இல் சூரியனையும் அதன் வெளிப்புற வளிமண்டலத்தில் உள்ள இயக்கவியலையும் ஆய்வு செய்ய தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க.